கோவையில் நடைபெற்ற மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கேட்டகரி அண்ட் குழந்தைகளுக்கான சிறப்பு கேட்வால்க் நிகழ்ச்சியில் ஒய்யார நடை நடந்து பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற குழந்தைகள், மெய்மறந்து ரசித்த கோவை மக்கள். ஆடை வடிவமைப்பு மற்றும் அழகுத்துறைக்கு இளைஞர்கள், இளம் பெண்கள் மற்றும் குழந்தைகளை ஈர்க்கும் வகையில் ஆண்டுதோறும் சிறப்பு கேட்வால்க் நிகழ்ச்சியை கோவையை சேர்ந்த சில்பா சீதாராமன் நடத்தி வருகின்றார். இதன் மூன்றாவது பதிப்பாக இந்த ஆண்டிற்கான கேட்வால்க் நிகழ்ச்சி கோவை விமான நிலையம் அருகே உள்ள ஜோன் உலகத்தில் நடைபெற்றது. இந்தியா பிரைட் ஜஹான் எனும் தலைப்பில் நடைபெற்ற இந்த போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் வந்து தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கேட்டகரி, குழந்தைகள் சிறப்பு கேட்வால்க் என மூன்று பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் குழந்தைகள், இளைஞர்கள், இளம் பெண்கள் பூனை நடை நடந்து பார்வையாளர்களை பரவசப்படுத்தினர். குறிப்பாக சுட்டி குழந்தைகளின் ஒய்யார நடை அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஷில்பா கூறியதாவது: 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நாம் பயணிக்கப் போகிறோம். இந்த ஆண்டை சிறப்பான ஆண்டாக வழி அனுப்பும் நோக்கில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது என கூறிய அவர், இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக கொண்டு செல்ல பாதை உருவாக்கி தந்த அனைவருக்கும் நன்றிகளை கூறுவதாக கூறினார். இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலிருந்து அழகிகள், ஆண்கள் வந்துள்ளனர். ஆனால் கோவையிலிருந்து அதிகமாக யாரும் வெளிவரவில்லை. இதனை முறியடிக்க வேண்டும் என இது மாதிரியான போட்டிகளை நடத்தி இத்துறைக்கு வரும் அனைவருக்கும் ஒரு மேடையை உருவாக்கி தருவதாக கூறினார். இங்கு அழகிகள் மற்றும் ஆண் அழகனை தேர்வு செய்ய ஐந்து வகை போட்டிகளை நடத்துவதாகவும், அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சான்றிதழ்கள், மெடல்கள் வழங்க உள்ளதாக கூறினார். இது அவர்களின் அடுத்த கட்ட நகர்வுக்கு முக்கிய மைல்கல்லாக அமையும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறந்த அழகிகள், ஆணழகன் மற்றும் ஒய்யார நடை நடந்த குழந்தைகளுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மார்டின் மற்றும் விளையாட்டு வடிவமைப்பாளர் லிண்டோ ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். போட்டியின் நடுவர்களாக யுவராஜ், நஸ்ருதீன், தீபக் ஆகியோர் இருந்து சிறந்த போட்டியாளர்களை தேர்வு செய்தனர். சாய் பிரசாத் போட்டியோகிராஃபி நிறுவனத்தினர் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர். விரைவில் கோவையிலிருந்து மிஸ்டர் கோயம்புத்தூர், மிஸ்ஸஸ் கோயம்புத்தூர் என பலரும் வருவார்கள் என நம்புவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹாய் எவ்ரிஒன், என்னோட பேர் ஷில்பா. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். அதாவது IPI, Indian Pride Icon 2025. இந்த டிசம்பர் 21ஸ்ல இந்த இயரை கம்ப்ளீட் பண்றதுக்கு இது ஒரு ஆப்டான ஈவெண்ட்னு நான் நினைக்கிறேன். இந்த ஈவெண்ட்டை வெற்றிகரமா கொண்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்த என்னுடைய ஜூரி மெம்பர்ஸ், என்னுடைய பார்ட்னர்ஸ் எல்லாத்துக்கும் நான் இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ இது என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, பேஜெண்ட். இதை தான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் செயல்படுத்துறோம். பேஜெண்ட்னா என்னன்னா, இது நாள் வரைக்கும் மற்ற எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து ஒரு இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி நிறைய அழகிகள் வந்திருக்காங்க, ஆண் அழகன்கள் வந்திருக்காங்க. ஆனா கோயம்புத்தூர்ல அந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் நடக்குமா அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ அதை ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஈவெண்ட் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுல அழகிகள், அது மட்டும் இல்லாம ஆண் அழகன்களை தேர்வு பண்றோம். இது எப்படி தேர்வு பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு கேட்டகரி மூலமா பிரிக்கிறோம். ஒன்னு டேலண்ட் ரவுண்ட், இன்னொன்னு ஃபிட்னஸ் ரவுண்ட், இன்னொன்னு கேஷுவல் அப்படிங்கறது அவங்க அவங்களுடைய யூனிஃபார்மா ஒரு ட்ரெஸ் போட்டு வாக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட ட்ரெடிஷ்னல் ரவுண்ட், அதுக்கப்புறமா அவங்களுடைய வெஸ்டர்ன் ரவுண்ட். இதன் மூலமா தான் நாங்க அதை வந்து சார்ட் அவுட் பண்றோம். கோயம்புத்தூர்ல நான் மாடலிங் ஸ்டார்ட் பண்ண சமயத்துல அந்த அளவுக்கு வரவேற்பு இல்லை. அதாவது வரவேற்பு இல்ல, பெரிய லெவல்ல இல்லைன்னு சொல்ல முடியாது, இருந்தது. பட் ஆனா இப்போ காலங்கள் மாற மாற வரவேற்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். மாடலிங் அப்படிங்கிறது ஒருத்தவங்களோட லைஃப்ல அவங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் வேர் பண்ணணும், அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கறத இதுல அவங்களால கத்துக்க முடியும். ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இதுல இந்த ஈவெண்ட்ல வின் இருக்க பங்கேற்றுக் கொள்ளக்கூடிய இருக்கிற எல்லா மாடல்ஸ்க்கும் என்னோட விஷஸை நான் சொல்லிக்கிறேன். Thank you.
Ma'am, ஜெயிக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ப்ரைஸ் கொடுக்குறோம்? அவங்களுக்கு அடுத்த கட்ட காம்படிஷன் எந்த மாதிரி?
கண்டிப்பா சார், நம்ம இதுல ஜெயிக்கக்கூடிய அனைத்து மாடலுக்குமே ஒரு நேர்மையான அடிப்படையில தான் நம்ம பரிசுகள் வழங்கிட்டு இருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் இதுக்காக எடுத்திருக்கோம் 3 மாசம். அது மட்டும் இல்லாம இதுக்கான ரிட்டன் எக்ஸாம்ஸ் இருக்கு. அதெல்லாம் அவங்க பாஸ் ஆகி வரும்போது அவங்களுக்கான அவார்ட்ஸ் வந்து நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 அப்படிங்கிற பேசிஸ்ல நாங்க கொடுக்குறோம், மேல் அண்ட் ஃபீமேல் சார்.
மேம், கோயம்புத்தூர்ல நடத்துறதுக்கு காரணம்?
கோயம்புத்தூர் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரியான இந்த ஃபங்க்ஷன் வந்து மோஸ்ட்லி டயர் ஏ, டயர் பி சிட்டிஸ்ல நிறைய நடக்குது. டயர் சி சிட்டிஸ்லாம் அதிகமா நடக்கிறது இல்ல. ஸோ நான் இப்போ ரெசிடென்ட் கோயம்புத்தூர்ல இருக்கேன். அப்போ ஏன் இங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க ஆரம்பிச்சது.
மேம், இன்னைக்கு மாடல்ஸ் எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க?
நம்மளுடைய மாடல் நிறைய சிட்டிஸ்ல இருந்து வந்திருக்காங்க. முக்கியமா இந்த தலைநகரமான சென்னையில இருந்து வந்திருக்காங்க, கேரளால இருந்து வந்திருக்காங்க, பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க. நம்மளுடைய மாடல்ஸ் மட்டும் கிடையாது, நம்மளோட டீம் மெம்பரும் கூட பாண்டிச்சேரியில மிஸ்டர் யுவராஜ் வந்திருக்காரு, சென்னையில இருந்து மிஸ்டர் நசருதீன் வந்திருக்காங்க, அண்ட் கேரளால இருந்து மிஸ்டர் தீபக் வந்திருக்காங்க.
மேம், கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் எப்படி முன் வர்றாங்க? அவங்க வர்றாங்களா?
ஆரம்ப காலங்கள்ல ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் இதை ஸ்டார்ட் பண்ற சமயத்துல நிறைய பேர் உள்ள வர்றதுக்கு தயங்குனாங்க. ஆனா இப்போ ஓரளவுக்கு உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ஃபீமேலை விட மேல் ரேஷியோ அதிகமா இருக்கு சார்.
மேம், நீங்க புதுசா வர்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த ஃபீல்டுக்குள்ள புதுசா வரவங்க இதை கண்டு பயப்பட வேண்டாம். இதை பத்தி இந்த ஃபீல்டு எப்படி இருக்குமோ, நம்மளுடைய பாதுகாப்பு போயிருமோ அப்படிங்கிற அந்த உணர்வு தவிர்க்கணும். எந்த ஃபீல்ட்லயுமே அதுக்கே உரிய கஷ்டங்கள் இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ஃபீல்ட்லயும் அந்த மாதிரி கஷ்டங்கள் வரலாம். பட் கஷ்டங்களை தாண்டி போறதுல தான் ஒரு நம்மளுடைய வாழ்க்கையின் கலையே இருக்கு. ஸோ அதை தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுக்கு நம்மளோட இண்டஸ்ட்ரியில கஷ்ட, ஐ மீன் பிரச்சனைகள் வரலாம். பட் ஆனா அவங்க இங்க வரும்போது அதை எப்படி நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத கத்துக் கொடுக்குறோம் சார். அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறோம்.
இன்னைக்கு ப்ரோக்ராம்ல எவ்வளோ மாடல்ஸ் கலந்துக்கிறாங்க?
இன்னைக்கு ப்ரோக்ராம்ஸ்ல டோட்டலா 50+ மாடல்ஸ் கலந்துக்கிட்டாங்க சார். நம்ம கிட்ட மூணு ஜூரிஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீஃப் கெஸ்ட் பாத்தீங்கன்னா மூணு பேர் வந்திருந்தாங்க. லிண்டோ அண்ட் அதுக்கப்புறம் மிஸ் ஹீனா, அதுக்கப்புறம் மிஸ்டர் மார்டின் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு உறுதுணையா இருந்த கௌதம் வந்து கோரியோகிராஃபி பண்ணி கொடுத்துருக்காங்க. தேஜா அப்படிங்கிறவங்க ஃபீமேல் கோரியோகிராஃபி பண்ணி கொடுத்தாங்க சார்.
மேம், இப்போ இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக ஏதாவது கம்பெனியோட டைஅப் பண்ணி அவங்க அந்த மாதிரி ஏதாவது?
ஆமா. அதற்கான வேலைப்பாடுகளும் பின்னாடி போய்கிட்டு இருக்கு நம்ம கிட்ட. இப்போ அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, மிஸ் தேஜா பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஈவெண்ட்ல டைட்டில் வின் பண்ணியிருந்தாங்க. இந்த ஈவெண்ட்ல அவங்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னேஷன், ஒரு கோரியோகிராஃபரா நாங்க ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நிறைய மற்ற ஏஜென்சிஸ் கூட டைஅப்ல இருக்கும், மற்ற பிராண்ட் கூடயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்.